குழந்தையாகவே மாறிய கமல்ஹாசன், யப்பா எவ்வளவு க்யூட், மனுஷன் அழகோ அழகு, ட்ரெண்டாகும் வீடியோ. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கமல்ஹாசன் நடிப்பில் கடைசியாக வெளியான தக் லைஃப் திரைப்படம் மோசமான ட்ரோலை சந்தித்தது. அடுத்ததாக அவர் அன்பறிவ் இயக்கத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார். ஸ்டன் மாஸ்டராக இருந்த அன்பறிவ் முதன்முறையாக இயக்குனர் அவதாரம் எடுத்திருப்பதால் அவர்கள் எந்த மாதிரியான சம்பவத்தை செய்ய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் கமல் தொடர்பான வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகியிருக்கிறது. சினிமாவிலிருந்து பிரேக் எடுத்து அரசியலுக்கு சென்ற கமல் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவான விக்ரம் படத்தில் நடித்து ரீஎன்ட்ரி கொடுத்தார். படம் மெகா பிளாக்பஸ்டர் ஆனது. அப்படம் தரமான கம்பேக்காக அவருக்கு அமைந்ததால் மீண்டும் சினிமாவில் முழு கவனத்தை செலுத்தி வருகிறார். அந்த வகையில் ஷங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ, மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டு படங்களையும் அவரும் அவரது ரசிகர்களும் ரொம்பவே எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இரண்டு படங்களும் படுதோல்வியைத்தான் சந்தித்தன. தோல்வி என்பதை தாண்டி கடுமையான ட்ரோல்களையும் அந்த படங்கள் சந்தித்தன. கமலின் கெரியரிலேயே அதிக அளவுக்கு ட்ரோல்களை சந்தித்த படங்கள் என்றால் அந்த இரண்டு படங்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷங்கர் மணிரத்னம் இயக்கத்துக்கு பிறகு அன்பறிவ் இயக்கத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார் கமல். அன்பும் அறிவும் கோலிவுட்டின் ஃபேமஸ் சண்டை பயிற்சியாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முதன்முறையாக படம் இயக்க வந்திருப்பதாலும் அவர்கள் சொன்ன கதை மீது கமல் நம்பிக்கை வைத்து கமிட்டாகி இருப்பதாலும் எந்த மாதிரியான படத்தை கொடுக்க போகிறார்கள் என்ற ஆவல் அனைவரிடமும் எழுந்திருக்கிறது. இதற்கிடையே ரஜினிகாந்தும் கமலும் இணைந்து நடித்து நாற்பது வருடங்கள் ஆகப் போகின்றன. இப்போது அவர்கள் மீண்டும் சேர்ந்து நடிக்கவிருக்கிறார்கள். இதற்கிடையே ரஜினிகாந்தும் கமலும் இணைந்து நடித்து நாற்பது வருடங்கள் ஆகப் போகின்றன. இப்போது அவர்கள் மீண்டும் சேர்ந்து நடிக்கவிருக்கிறார்கள். அதனை இருவரும் கிட்டத்தட்ட உறுதி செய்து விட்டார்கள். அதே சமயம் நீண்ட வருடங்கள் கழித்து அவர்கள் இணைவதால் யார் இயக்குனர் என்ற மில்லியன் டாலர் கேள்வியும் எழுந்திருக்கிறது. கூலி கொடுத்த ரிசல்ட்டால் லோகேஷ் மட்டும் வேண்டாம் என்பது பலரது நிலைப்பாடு. இந்த நிலையில் கமலின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகியிருக்கிறது. அதாவது சிறுவன் ஒருவனின் அருகில் அமர்ந்து அவன் திருக்குறள் சொல்வதை கமல் ரசித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் பட வசனத்தை அச்சிறுவன் பேசும்போது டேய் டேய் வேடிக்கையை விட்டுட்ட பாரு என்று கியூட்டாக கமல் சொல்லிக் கொடுக்கிறார். இதனை பார்த்த அவரது ரசிகர்கள் அட குழந்தையாகவே ஆண்டவர் மாறிட்டாரே என்று கமெண்ட் செய்து அதனை ஷேர் செய்து வருகிறார்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.